அம்மா தாய் கவிதா துப்பாளினி அவர்களே நாங்கள் அம்மா சொல்லி வச்சுக்கிங்க நன்றி அவங்களுக்கு மேலே சொல்லிக்கிறேன் ரோஜா போய் வச்சாங்க கருப்பு அடைய இருந்துருந்தேன் கருப்பு தான் இன்றைக்கி அடிக்குது எல்லாத்தையும் சரி ஒரு இந்த கொத்தேரி எங்கேயும் கை கிடைக்கு போகிறோம் பாவம் தயாரிப்பாளர் ரொம்ப செலவழித்து கொண்டாந்தாரா சரி ஒன்று எடுத்துக்குவோம் சட்டை கிழிஞ்சிருக்கு அதை மறைக்கிறதுக்காக கொத்திய விஷயம் பார்க்க அழகா இருக்கா இங்கே ஈரோடு இடுப்பு தான் பார்ப்பீங்க அப்படி தெரியும் ஏன்னா அங்கே தான் தங்க தங்க தரான மின்னது கையில் மின்னது பாரு வளையல் நன்றி யாவருக்கும் வணக்கம் மக்கள் தொடர்பாளர் சுரேஷ் சதீஷ் சதீஷ் சாரி சதீஷ் கவிதா தொகுப்பாளினி மற்றும் தேவராஜ் பத்திரிகையாளர் எல்லாருமே அனைத்து தாழிகையாளர்கள் பார்வையாளர்கள் இந்த படத்தின் தயாரிப்பாளர் இருந்து வந்து எடுத்துருக்காங்க இல்லையா அலுவல் குமார் அவர்கள் மற்றும் இயக்குனர் அறிவழகன் ஈரம் பட இயக்குனர் அறிவழகன் ஈரம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தாக்கத்தை தமிழ் திரைப்படத்தில் ஏற்படுத்திச்சு அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க அவர்கிட்ட கௌதம் கோவிந்த் கௌதம் கோவிந்த் தானே சரி கௌதம் கணபதி ஏன்னா எனக்கு என்னமோ அந்த அம்னீசியா மாதிரி நிறையா வந்துருச்சு தெரிய மாட்டேங்குது மற்றும் புதுமுக இசையமைப்பாளர் மனோஜ் ஆர்ட்டர் நல்லா போட்டிருந்தீங்க செட்டு மாதிரி தெரில அந்த துப்பாக்கியெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு நான் ஷூட் பண்ணியிருந்தேன் எதுவும் அவ்வளோதான் கொண்டு பாஞ்சிருக்கோம் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க இளம் கதாநாயகம் நல்லா அழகாக இருக்காங்க தர்ஷன் உங்கள் தரிசனம் இப்போ வெளியானதுக்கு அப்புறம் உங்கள் தரிசனம் வேண்டி எத்தனை பொண்ணுங்க அலைய போகிறாங்களோ தெரில கதாநாயகி அப்படி தான் இருக்காங்க பனியில் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே இருந்திருக்காங்க நல்ல அற்புதமான தேர்வு மற்றும் இவங்க போலீஸ்காரையும் நடிச்சாங்க கூட இந்த பச்சையை பச்சையம்மன் அவர்கள் அம்மா பேர் ரம்யா ரம்யா மேடம் ஐயா சிரிக்கக்கூடாது ஐயா திடீர்னு கூப்பிட்றாங்க என்ன தப்பாக எடுத்துக்கூடாது அவங்களை பாராட்டணும் பேர் சொல்லாமட்டால் தப்பாகிடும் இசையமைப்பாளர் நல்ல எங்கே இருக்கார் இந்த கருப்பு படத்துலையும் ஒரு அபயங்கர்னு ஒரு பையன் சின்ன தான் இதே மாதிரி தான் இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும் அந்த வகையில் நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன் நீங்கள் வந்து எடுப்பீங்க இன்னும் நிறைய எடுப்பீங்க இந்த அர்பிட் பிக்சர்ஸ் அர்பிட்டாக அடிச்சு சைட்டு போயிட்டே இருக்கும் இன்னும் சண்டைக்காட்சி நபரம் நல்லா விட்டுட்டேன் ராம்புவராஜ் குமார்ட்டு ஒர்க் பண்ண அப்போ பேர் என்ன பிரகாஷ் பயங்கரமாக அவர் கூட இருப்பார் அவரோட சன்னு அவருடைய மகன் சண்டை காட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்த்து அவர் சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி ஒரு இவர் விஜய் மல்லையாவோட பாட்னர் மாதிரி வந்தாவாக இருக்காங்க இந்த மாதிரி சொல்லிகிட்டே போனால் அற்புதமாக இருக்குது மத்தியான வேலை சாப்பாட்டு வேலை வேறு ஆகிடுச்சு இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சுருக்காங்க ஆனால் அது உள்ள அறும் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அகத்தை தொகுப்பரணி இளங்கோ வடிகள் கூட்டலேருந்து எடுத்து சொன்னாங்க அது அற்புதமாக பேசுகிறாங்க அதை பாராட்டணும் அவங்கள சரண்டர் சரியான நேரத்தில் வருது இது பத்தோடு பதினொன்னாக இருக்க போகிற படம் இல்லை அதில் அந்த உத்வேகமும் அதில் ஆவேசமும் அந்த எடுப்புகள் அனைத்திலும் அவர் அறிவழகன் பேரை அவர் மாணாக்கர் கௌதம் கணபதி காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன் நிச்சயமாக நல்லா இருக்கும் சரண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் சிரண்டர் ட்ரம்ப்ட்ட மோடி சிரண்டர் பொன்னாட்ட புருஷன் சிரண்டர் எல்லாம் வரி வரி வரின்னு அது என்னென்னமோ வரி கண்டுபிடிச்சி போடுறாங்கப்பா இந்த நிர்மலா சீதாராமன் மேடம் எங்கே தான் கற்றுக்கிட்டு வந்தாங்களோ தெரில செடியை பார்த்து விட்டுருவாங்க போல் எல்லாம் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த வரி இந்த வரி லொட்டு வரி லொஸ்க்கு வரி இன்கம் டேக்ஸ் கட்டுறோம் கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம் அப்புறம் என்ன ஜிஎஸ்டி அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு எல்லா ஒன்றுக்கு நாலு முறையிலேயே வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கவர்த்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சரண்டாக இருக்காங்க அதனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும் இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பா நினைக்கிறேன் இனிய மத்தியான வேலையை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இது பிரியாணி பிரியாணி போடுறீங்களா சாப்பிட்டீங்களா அதுக்குல கேட்டேன் மத்தியான வேலையை வச்சே முடிஞ்சு போனவுன்னா சாப்பிட்ணும் மக்கள் அதெல்லாம் போடுவாங்க உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதில் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைனா எடுத்துக்கலாம் எனக்கு போவேன் என் மேனேஜர் சொல்லுவான் இங்கே சொல்லிட்டீங்க என்ன இது இந்த இது அவ்வளோதான் நான் யாரும் என்னென்ன பார்க்க மாட்டேன் அதனால தான் கொஞ்சம் அந்த அறிவாளையினா பார்த்து எனக்கு அடையாளம் தெரியல சொல்கிறது இல்லையா நான் பாட்டுக்கு நடிப்பாச்சு முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன் அப்படியே பழகிட்டோம் எவ்வளோ வரைக்கும் அதனால் பல இழப்புகளை நான் சந்திச்சுருக்கேன் பட்டு நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா அந்த வகையில் இப்போது பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது ஒரே மூஞ்சி போரடிக்கிற பெரிய ஹீரோன்னு போட்டு ஒரு ஆளுகளவே சரிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துக்கிட்டு இருக்குது அது தவறு இல்லையா மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க என்னடா இவன் படத்தை போய் தந்தை விட பார்க்கறது வேறு நடிகரும் கூட பார்க்குறது இல்லையா அப்படின்னு அதனால் நீங்கள் சரியான தேர்வு சரியான தேர்வுங்ஸ்டர் ஊக்குவிக்கணும் செலவழிச்சு எடுத்துருக்கீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் நன்றி நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்ததாக நான் பேச அழைக்கிறோம் அந்திவேதே மூலம் வருகிற அழைக்கிறோம் ரம்யா அவர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நான் ரம்யா ராமகிருஷ்ணா பேசுறேன் பிரசாத் லேப் எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டான ஒரு லேப் பாலு சார் படத்தில் ஹீரோயினா பண்ணப்போ இங்கே இருந்தேன் மகேந்திரன் சாரோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறப்போ நான் இங்கே இருந்தேன் ஸோ அவரோட மேக்கிங் வந்து ஆல்மோஸ்ட் நான் ஃபீல் பண்ண அன்னைக்கு வந்து ஹீ வாஸ் லைக் கிட் ஆஃப் பாலு சார் ஸ்கூல் அதை சொல்லணும் இன்னைக்கு நான் இந்த படம் சரண்டர் நடிச்சிருக்கேன் அப்படின்னா மனசா வாட்சா கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது மூணுமே ஒன்று பட்டா மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல ப்ராடக்டோ நல்ல விஷயத்தையோ செய்ய முடியும் ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே தன்னோட ஹார்ட் மைண்ட் அண்ட் சோல் இதில் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க பிகாஸ் வி ஆல் லவ் சினிமா அந்த சினிமாவில் எப்படியாவது முன்னுக்கு வரணும் எப்படியாவது நம்ம அங்கே வெறியாக வந்து நிற்கிற இடத்துல மட்டும்தான் நம்மளது அச்சீவ் பண்ண முடியும் ஸோ ஐ கிவ் மை பிக் தேங்க்ஸ் டு கௌதம் சார் ஃபார் காஸ்டிங் மீ அண்ட் மகேந்திரன் சார் அதாவது மேக்கப்பே இல்லாமல் தான் நடிக்கணும் அப்படின்ற ஸ்கூல்லேருந்து தான் நாங்கள் வந்திருக்கோம் ஸோ அதுலேருந்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் ஈச் அண்ட் எவ்ரிபடி ரைட் ஃப்ரம் எங்களோட மேக்கப் போட்டவங்கிறது எங்கள் ப்ரொடக்ஷன்லேருந்து எங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ்லேருந்து ஒரு டீமாக எல்லாருக்குமே ஒரே மோட்டு சக்ஸஸ் மட்டும் சரண்டருக்கு வேணும் அப்படிங்கிறது ஸோ ப்ரெஸ்ஸும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த சக்ஸஸ் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி வி வில் வாண்ட் டு அப் கம் அண்ட் we பிளேஸ் ஸோ உங்கள் ஹெல்ப் எனக்கு ரொம்ப அவசியம் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்ஸ் you யூனிவர்ஸ் தேங்க்யூ அம்மா தேங்க்யூ நன்றி அடுத்ததாக நான் பேச அழைக்கிறோம் காலத்தின் விந்தையான கால் ஓகே இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் எனக்கு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் டாக்குமெண்ட் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்ட் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் நன்றி சரண்டரை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா இட்ஸ் லைக் ஹார்ட் ஒர்க் எஃபர்ட்ஸ் அண்ட் டிசிப்ளின் அண்ட் முக்கியமான விஷயம் இதை நான் தமிழில் சொல்கிறேன் விடாமுயற்சி இது எல்லாமே செஞ்சிட்டு தான் சரண்டு இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே லைக் ஒவ்வொருத்தருமே பேக் கேம் ஃப்ரண்ட் கேம் இருக்கிற எல்லாருமே அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க ஆர்கிடெக்டர் சார் நான் ரொம்ப மென்ஷன் பண்ண நினைக்கிறேன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு நான் பார்த்தேன் ஸோ இந்த படத்துக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுது வேர்ல்ட் வைஃப் உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான் வந்து எங்களுக்கு ரொம்ப தேவை நீங்கள் எழுதுற எழுத்துக்கள் தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே எல்லாருக்கும் ஸோ நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு ரொம்ப நம்புறோம் தேங்க் யூ ஸோ மச் பார்த்துங்கப்பாணி இவ்வளோ கெஜனாங்க பா இதுக்கு மேலே கெஜெடு பேர் அற்புதமான தமிழ் பேர் அதுக்கு எழுதுங்க பாடலி நன்றி பாடினி அடுத்ததாக நான் பேச நினைக்கிறேன் நல்ல பேர் ஒன்று திரட்டிப்பார உதவும் மரங்களாக அதிகாரங்களை தன் நடிப்பில் கொண்டு வந்து தன் இனத்துக்கும் இனமான மக்களுக்கும் வேர்களை விட்டுக் கொடுக்காத விருட்சங்கள் போல தமிழ் சினிமாவில் உங்களின் ஒவ்வொரு முயற்சியும் வேரூன்றிட வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் அவர்களின் எல்லாரும் வணக்கம் சார் சொன்ன மாதிரி சார் ஸ்டார்ட்ல இருந்தே என்ன ஒரு பெரிய ஹீரோ ட்ரீட் ஏன்னு எனக்கு தெரியல இருந்தது அவரே என்ன தேடி வந்து சீன்ஸ் கொடுத்து தர்சனி எடுக்க போறேன் நீங்க கூப்பிட்டு நானே வந்திருக்கோம் இல்லை இல்ல இல்ல ஒரு ஹீரோ தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி டேல இருந்து லாஸ்ட் டே வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாரு தேங்க்யூ சார் அண்ட் ரீசெண்டாக ஒரு பர்சனலாக இஷ்யூ வரும்போது அது சேர்க்கே தெரியாது ஸோ எனக்காக வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நின்றாரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படம் மூலமாக உங்கள் சந்திப்பு கிடைத்ததில் அம் வெரி ஹாப்பி சார் அண்ட் ப்ரொடியூசர் சார் யூஸ்வலாக ஒரு சின்ன படம் மாதிரி இல்லாமல் ஒரு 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 சப்ஜெக்டை நம்பி இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை போட்டு இன்னும் ப்ரொடக்ஷன் ப்ரீ இருந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாத்துலேயும் இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை போடுறதுக்கு யாருக்குமே மனசு வராது சார் பட் எனக்கு ஏன்னா யூஸ்வலாக ப்ரொடியூசர்ஸ் ஹீரோஸோட பேச மாட்டாங்க ஆஃப்டர் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ப்ரொடக்ஷனில் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் என்ன நடக்குதுன்னு பட் சார் டெய்லி எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாரு ஸோ யூ சார் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நான் கொடுத்ததுக்கு அண்ட் நான் எப்பவுமே நம்புகிற விஷயம் என்ன அப்படின்னா ஒரு டிஓபி சாருக்கு மட்டும் ஹீரோ பிடிச்சிதுன்னா ஸ்க்ரீனில் அழகாக தெரியும் அதனால் நான் ஸ்டார்ட்லேருந்து டிஓபி சார் தேடி போய் ஒரு ஐஸ் வந்து ஸோ அந்த விதத்தில் மெய்யும் கொஞ்சம் சார் தேங்க்யூ சார் ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்ணில் ஒரு கட்டி வந்துருச்சு ஸோ அதால் தர்ஷன் இப்போதைக்கு கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ட்டீன் டேஸ்க்கு அப்புறம் அந்த கட்டி போயிடுச்சு அப்போ மெய்யன் சார் கூப்பிட்டு தர்ஷன் இனி ஆட்டத்தை பாருங்கள் அப்படின்ட்டு சார் வேணான்னாலும் எனக்கு க்ளோஸ் இருப்பார் ஸோ தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி ரொம்ப முக்கியமான ஆள் யாரு அப்படின்னா ரேணு சார் ஏன்னா எந்த ஒரு ஷார்ட் எடுத்தாலும் டேரக்டர் சார் டிஎப் சார் எல்லாம் டிஸ்கஷன்ல இருப்பாங்க அப்புறம் கடைசியா நாம எல்லாம் பேசினோம் ஓகே ரேனுட்ட ஒரு ஐடியா கேட்டுப்போம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கும் நான் அப்ப யாரு ரேணு சார் அப்படின்னு ஏன்னா ரேணு சார்ட்ட இருந்து எவ்வளவு ஒரு நல்ல சீன் எடுத்தாலும் ஓகே நல்லா இருக்கு இவ்வளவுதான் பட் பர்சனலா அவர் ரீசெண்டா ஒரு ரெண்டு டேரக்டர்ஸ் வந்து ஸ்டோரி சொன்னாங்க இப்போ ஸ்டோரி சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் யாரு சார் என்ன ரெஃபர் பண்ணது அப்படிங்க அவங்க சொன்ன விஷயம் ரேணு சார்ட்ட இந்த ஸ்டோரி சொன்னேன் ரேணு சார்ட்னா தர்ஷன் சொல்லுங்க தர்ஷன்லேயே கரெக்டா இருப்பாங்க ஆனா இதுவரைக்கும் அவரை ஃபோன் பண்ணி இந்த விஷயம் நடந்ததாக எனக்கு சொன்னதில்லை ஸோ தேங்க்யூ சார் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் முதல் ரெண்டு படத்துலேயே ஃபைட்ஸ் இல்லை ஸோ இதில் மூணு ஃபைட் இருக்கு எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சார் வந்தார் அண்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அவர் பெரிய பெரிய படங்கள்ல ஒர்க் பண்ணிருக்காரு பட் இதில் அந்த ஃபைட்டு ரொம்ப பேசப்படும் நான் நம்புறேன் ஏன்னா எந்த ஒரு நிறைய ரோப் சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு சார் வந்து சர்வே நின்று டபுள் செக் பண்ணிட்டு தான் என்னை உள்ள விடுவார் ஸோ தேங்க்யூ சார் நிறைய படம் உங்க கூட ஒர்க் பண்ணணும் அண்ட் மியூசிக் டைரக்டர் ஆக்சுவலா டீசர் பார்த்ததுக்கப்புறம் வீட்டில இருந்தும் சரி என் ஃப்ரெண்ட்ஸ்ஸும் சரி கேட்ட விஷயம் யார் மியூசிக் அப்படின்ட்டு பிகாஸ் சார் தேங்க் யூ ஸோ மச் ஏன்னா சீன்ஸா பண்ணும்போது தெரியல அப்புறம் மியூசிக்கோட பார்க்கும்போது தான் தலைவன் எங்க காப்பாற்றி விட்டாரு ஸோ தேங்க் யூ சார் அண்ட் மன்சூர் அலிக்காண்ட் சார் நான் எல்லாரும் அவர் படங்களை பார்த்து வளர்ந்தது ஊர்ல இருந்தாலும் சரி ஷிலங்கெல்லாம் இருந்தாலும் சரி ஸோ அவ ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னு நான் நேரில் பார்த்துட்ல ரவிக்குமார் சார் அப்புறம் லால் சார் சுஜித் சங்கர் சார் மான் சுரளி சார் சார் தான் நேரில் பார்த்துருக்கேன் எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறது நாங்கள் ஏதோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்கோன்னு நினச்சிட்டு உள்ளே போவோம் அங்கே ஒரு சீனியர் ஆக்டர்ஸ் நம்மளை தூக்கி சாப்பிடுவாங்க இதே என்னடா ஹார்ட் ஒர்க் இப்போ பாரு இந்த மாதிரி ஒரு பண்ணுவாங்க ஸோ நிறைய விஷயம் அவங்ககிட்ட இந்த லேர்ன் பண்ண வந்ததுலேருந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்கார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் ஆல் த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தமிழ் சபரி மாரன் ஏன்னா யூஸ்வலாக சார்கிட்ட ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கரெக்ஷன் சொல்லணும்னா எப்படி சொல்கிறது அப்படின்ட்டு நம்ம அசிஸ்டண்ட் டேரக்டர்ஸ் தான் பிடிச்சிக்கிட்டே இந்த வா இது எப்படியாவது சார்கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க ஸோ ஸ்டார்ட்லேருந்து அந்த சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க அண்ட் அருள் சார் அருள் சார் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார் நான் ஏன் என் அருள் சார் என்ன கைஸ் வைக்கிறாரு நான் அந்த மாதிரி ஒன்றும் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு பட் அந்த ஒரு ஜெனியூனிட்டி ஸ்டார்ட்லேருந்து இன்னும் வரைக்கும் இருக்குது எப்போ எப்போ பார்த்தாலும் சூப்பராக இருக்கு வேடா இந்த ஹார்ட் ஒர்க்கை விட்டுறாதேன்னு சொல்லிட்டே இருப்பார் ஸோ தேங்க் யூ சார் அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் ரீச் சில விஷயங்கள் நடக்கும்போது தான் நமக்கு தெரியும் யார் உண்மையான ஃப்ரெண்ட்ஸு யார் இல்லைன்னு ஸோ நான் சென்னை வந்ததுல எனக்கு ஒரு கார்டியன் ஏஞ்சில் இருந்த செந்தில் நான் அவங்க ஃபேமிலி அப்புறம் நரேஷ் என் தம்பி லோகேஷ் இன்பா முரளி அண்ட் பிரவீன் முக்கிய மகர்ஷிகா ஸோ இவங்க எல்லாரும் என் கூட இருக்கிறதெல்லாம் இந்த ஒரு லெவலுக்கு வந்திருக்கேன் இந்த விஷயத்து இந்த டைம்ல நன்றிய சொல்லிக்கிறேன் அண்ட் லாஸ்ட் பட் நாட் மீடியா மக்களும் பிக்பாஸ்ல இருந்து இந்த லெவலுக்கு வரத்துக்கு முக்கியமான பங்கு நீங்க மட்டும்தான் ஏன்னா அங்க இருந்து என்னோட வாழ்க்கையை நடந்த விஷயங்கள் முதல் படமாக இருக்கட்டும் ரெண்டாவது படமாக இருக்கட்டும் மத்தக கொண்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் அண்ட் ரீசெண்டாக நடந்த இஷ்யூவில் கூட நைட் ஒரு டூ தேர்ட்டிக்கு என் வீட்டை அட்ரஸ் தேடி நம்ம சைடில் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொன்னாங்க ஸோ அதெல்லாம் நான் இங்கே இருக்கேன் ஸோ ரொம்ப நன்றி ஸோ இந்த படத்துலேயும் அந்த மாதிரி ஒரு உழைப்பை கொடுத்துருக்கோம் நான் மட்டும் இல்லை இங்கே இருக்கிற எல்லாருமே கொடுத்துருக்கோம் ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம் அப்படி பிடிச்சிருந்தால் இந்த படத்தையும் மக்களுக்கு சேர்க்குறேங்க தேங்க்யூ வீடியோ வீடியோ சார் வீடியோ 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 பின்னால பின்னால பேக் சைடு சார்